நல்ல வாசமாக வறுபட்டுட்டாரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது.
இதான் காலமை சாப்பாடு.
இந்த பெரிய ஸ்க்ரப்பர் கண்ணால தான் ஸ்க்ரப் பண்ண போகிறேன் கரெக்டே முள்ள. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு இந்த யூகேல ரொம்ப நல்ல வெயில் இருக்குது, சம்மர் வலிக்கிட்டுது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கு ஒரு சமையல் வ்ளாக் தான் பார்க்க போகிறீங்க. மரக்கறி சாப்பாடு தான் செய்ய போகிறேன். அதனால் இப்போ அம்மாண்ட ஸ்பெஷல் முள்ளங்கியும் கேரட்டும் போட்டு அம்மா வறுப்பா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் உங்களுக்கும் செய்து காட்ட போகிறேன். வாங்கோ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை கொண்டக்கடலை வெள்ளை கொண்டக்கடலை தான் வச்சு கொண்டு வைக்கிறேன். பாருங்க நல்லா சுடுகுதுண்டாலும் எடுப்போம். சுடுகுது சுடுகுது சுட்டுட்டுது கையை அவிஞ்சு அவிஞ்சிட்டாரு. இப்போ நான் இதை தாளிக்க போறேன். தாளிக்கிறதுக்காக வெங்காயம், நல்லா காஞ்சி சத்தல் மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கேன். கடுகு பெருஞ்சீரகம் போட்டு தான் தாளிக்க போறேன். அதுக்கும் நல்ல நிலம் தாளிக்க போறேன். இதை இப்போ தண்ணி ஃபுல்லாவே வடிச்செடுப்போம். வடிச்செடுத்து போட்டு தாளிப்போம். இன்றைக்கு காலமை சாப்பாடுக்கு வெள்ளிக்கிழமை.
பாருங்கோ கடலையை நல்லா தாளிச்சிட்டேன்னு பாருங்கோ. நல்லா செத்தல் மிளகாய் எல்லாம் போட்டு கடுகெல்லாம் போட்டு கடலை தாளிச்சாச்சு. ஒரு டீயும் போட்டுட்டேன். இதான் எங்களோட காலமை சாப்பாடு. இதை நான் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு மத்தியானம் என்ன செய்வோம்னு யோசிக்க போகிறேன்.
முள்ளங்கியும் கேரட்டும் போட்டு நீங்கள் வர செய்திருக்கிறீங்களா? ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். இது எங்களுடைய அம்மா இப்படி சேர்த்து வறுக்கிறவா குத்திரிசி சோறுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கு செய்ய. முள்ளங்கி நீங்கள் எவ்வளோ துண்டு எடுக்கிறீங்களோ அதளவு கேரட் எடுக்கணும். சரி சமனா நான் பாதி முள்ளங்கி எடுத்துக்கேன், ரெண்டு கேரட் எடுத்துருக்கேன். இதை இப்போ நான் நல்லா ஒரு ஸ்க்ரப்பர் போ ஸ்க்ரப்பரில் நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்துட்டு தான் வர செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டாக இது ரெண்டையும் நாங்கள் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கொள்வோம். எங்களை வீட்டு தேசிய உணவு சோயா மீட் குழம்பு தான். இவருக்கு சோயா மீட் குழம்பு தான் பிடிக்கும். அதோட நான் கரெக்டும் முள்ளங்கி மட்டும் ஒரு வர வறுத்துட்டு அப்பளம் மிளகா பொரிக்க போகிறேன். அவ்வளவுதான் என் சாப்பாடு. இங்கால ஆல்ரெடி குத்தரிசி சோறு போட்டிருக்கிறேன். நல்லா சுட சுட குத்தரிசி சோறு சொதியும் வைக்க போகிறேன். ரொம்ப சிம்பிள் சாப்பாடு இன்றைக்கு. இப்போ நான் கரெக்டாக இந்த பெரிய ஸ்க்ரப்பர் கண்ணால தான் ஸ்க்ரப் பண்ண போகிறேன் கரெக்டாக முள்ளங்கி. யாராவது நீங்கள் கஞ்சி தெளிவு குடிச்சிருக்கிறீங்களா? குத்தரிசி சோறு வடித்த கஞ்சி. நான் குத்தரிசி சோறு எனக்கு போட்டான். இப்போ வடித்து நான் கஞ்சி அது நல்லா ரைஸ் போட்டு குத்தரிசி சோறு கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு குடிக்க போகிறேன். இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் பால் விட்டு குடித்தாலும் செம்மையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இதை ஆற வச்சுட்டு இப்போ நான் இதை ஸ்க்ரப் பண்ணுவோம். வாங்கோ.
பாருங்கோ, கரெக்டும் முள்ளங்கியும் ஸ்க்ரப் பண்ணிட்டேன். இப்போ நான் இப்போ எண்ணெய் பாத்திரம் எண்ணெய் விட்டுட்டேன். ஆனால் இப்போ என்ன செய்ய போறேன்னா அப்பளம் பொரிச்சுட்டு அந்த வர வறுக்க போற போறேன். இது ஊர் அப்பளம், ஊர்ல இருந்து கொண்டு வந்த அப்பளம் நல்ல டேஸ்டா இருக்கும். அது நிறைய உளுந்துகள் எள்ளுகள் எல்லாம் போட்டு நல்லா செய்வோம், நல்லா இருக்கு. தண்ணி நின்றுக்கு போல இருக்கு, வெடிச்சு பறக்குது. அப்பளத்துல அதை பொரிச்சு போட்டு வறுக்கைகளை பார்ப்போம். அப்பளம் பொரிச்ச எண்ணெய்க்குள்ளேயே கடுகு ஒரு அரை ஸ்பூன், கடுகு வெடிச்சக்குள்ளேயே ஒரு பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ரெண்டும் வெடித்து வெடித்து கொண்டிருக்கும் பொழுது வெட்டி வச்ச வெங்காயம், பூடு, பச்சை மிளகாய் நல்லா கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துல பொன்னிறமா வதங்க விடணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட போறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய், பூடு எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டாரு. இப்போ நான் ஸ்க்ரப் பண்ணி வச்ச முள்ளங்கியையும் கரட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண கொள்ள போறேன். அதில் கொஞ்சம் உப்பும் போட போறேன். பாருங்க, கரட்டை முள்ளங்கியும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எவ்வளவு தண்ணி விடுது பாருங்க. கரெக்டும் முள்ளங்கியும் தண்ணி விடுந்தானே தண்ணியிலேயே மடிஞ்சு நல்லா அப்படியே வதங்குவாரு. நாங்க மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேம்ல விட்டுட்டு அதை மடிச்சு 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 எடுத்து எடுத்து வதங்க விடுவோம். நல்லா வதங்கி அந்த பிறகு எண்ணெயில பிரண்டு நல்ல வாசமா வரும். அப்ப நாங்கள் தேங்காய் பூ மஞ்சள் தூளும் போட்டு பிரட்டி வறுத்து போட்டு இறக்குறதான் முள்ளங்கியும் கரெக்டும் வர. ஓகே, இது நல்லா மடியட்டும். நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்ப நான் மஞ்சள் தூளும் தேங்காய் பூவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போறேன். நல்லா வாசம் வர அளவுக்கு நாங்கள் வறுத்தட போறோம். அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்ல வாசம் வறுபட்டுட்டாரு. இங்க பாருங்க எப்படி இருக்குது. நல்லா குத்தரிசி சோறோட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட செமையா இருக்கும். இப்ப நான் இறக்க போறேன். ஓகே, இப்ப வாங்க சாப்பிடுவோம்.
ஓகே உறவுகளே, நான் இப்போ சாப்பிட போகிறேன். குத்தரிசி சோறும் அப்பள பொரியலும் சோயா மீட் குழம்பும் கேரட்டும் முள்ளங்கியும் போட்டு நல்லா வாசமாக வறுத்த வரையும் லஞ்சு சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மேலும் என்ன மாதிரி வீடியோக்கள் வேணுமென்று சொல்லி ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் தாங்கோ. என்னுடைய வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. நான் உங்கள் கௌஷி. என்னுடைய வீடியோக்கள் பார்க்குற எல்லோருக்குமே எனது ரொம்ப ரொம்ப நன்றிகள். மறக்காமல் என் சேனலை பாருங்க. Thank you all. Bye bye.